மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறனை வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த இடத்துல வீரா வந்து சொல்கிறாங்க, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, உனக்காக நான் நிற்கிறேங்கிற மாதிரி பேசும்போது என்ன இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, நிச்சயம் உண்மை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காப்புல, எப்படி இருந்தாலும் வந்து மாறன் வந்து உள்ளே போயிட்டானா இந்த பிரச்சனையிலேருந்து நான் நிம்மதியாக வந்துடுவேன், இவனுக்கும் அந்த அதிகாரிக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராகவன் உண்மையை தான் மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. வள்ளியம்மா ராகவனை மட்டும் பேசாமல் இருக்க சொல்லுங்கள், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் வர கோவத்துக்கு நானே வந்து அவரை பத்திரமா வந்து உள்ளே வந்து அமுச்சு வச்சுருவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா சரிம்மா, டே ராகவா சும்மானு இருக்க மாட்டியாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கத்தனோன்னா அப்படியே வந்து அமைதியாகிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் இல்லை நடக்கிறது தானே நடக்கும், மாற்ற முடியாதுல்ல, இருந்தாலும் மனசை தேர்த்திக்கணுங்கிற மாதிரி அவர் மட்டும் சொல்லிட்டு இருக்காப்புல. உள்ளே வராங்க. அப்பன்னு பார்த்து அறிவழகன் வந்து எங்களுக்கு ஒரு நாள் வந்து விசாரிக்கிறதுக்கு நேரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல அனுமதி. உடனே வந்து அந்த இடத்துல வந்து நீதிபதி வந்து சரி அவங்க தரப்பு வந்து ஒரு நாள் கேட்குறனால ஒரு நாள் மட்டும்தான், இப்போ இவர் எப்படி போகிறாரோ அதே மாதிரி வந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வேக வேகமாக வந்து இன்றைக்கி கிடச்ச சரியான சந்தர்ப்பம்டா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் வந்து தலைகீழ மா மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்மணி வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயம் வந்து இந்த பிரச்சனையை வந்து பெரிய லெவலுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க அறிவழகன், ஏன்னா அவ்வளோ கோவத்தில் இருக்காப்புல. வீரா வந்து வீட்டில் இருக்கும்போதும் சரி கடையில் இருக்கும்போதும் என்ன திமிரா வந்து பேசுனா அவங்கக்கிட்ட, அதனால் நிச்சயம் வந்து மாறனுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க கண்மணி. உடனே வந்து வீரா வந்து பேசுகிறாங்க, மாறா நீ எதை நினச்சி கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் வந்து நான் உன்னை வெளியில் வந்து கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி நமக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணலாம்னு சொல்லி அறிவழகன் வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வீரா வந்து ஏதாவது பண்ணி மாறனை இந்த பிரச்சனையிலேருந்து நிரந்தரமாக வந்து வெளியில் கொண்டு வரணும், கண்டிப்பாக வந்து அவர் மனசில் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் தான் அப்பயே வந்து சொன்னேன், வீரா கொஞ்சம் அமைதியாக போ அமைதியாக போ, நீ தான் கேட்க மாட்டே, நீயே வீட்டில் வந்து சத்தம் போடுற, நான் வந்து உன் புருஷனை வந்து கண்டிச்சா இதில் அவரெல்லாம் வந்து வம்புழுத்தனா அப்படி தான் ஆகும். இதில் எப்படி கடையில் இருக்கும்போது மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் அறிவழகன் வந்து வெளியில் போக முடியுமா? இப்போ என்ன நடந்துச்சு, யார் ஜெயிச்சா? நீ கோவத்தை ஒரு வாட்டி க காட்டின, ஆனால் பதிலுக்கு வருத்தப்பட்டு நிற்கிறது யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணும் ஏது பண்ணும் சுத்தமாக வந்து புரியாமல் வீரா வந்து யோசிச்சுட்டே இருக்கிறப்ப காவேரி அம்மாவோட அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க.
எப்படி இருந்தாலும் மாறனை வந்து நான் காப்பாற்றணும் அத்தை, அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும், தன்னம்பிக்கையும் எனக்கு வேணும், எனக்கு உறுதுணையாக இருங்க அத்தை. எப்படி இருந்தாலும் இதே இடத்துக்கு மாறன் எப்படி போனானோ அதே மாதிரி கொண்டு வந்து நான் நிப்பாட்டுவேன். அதுக்கு என்ன பண்ணலாம்? அந்த அதிகாரி அந்த இடத்துல இருக்கவே கூடாது. அந்த அதிகாரி அந்த இடத்துல இருந்தாங்கன்னா நிச்சயம் குடைச்சல் மேலே குடைச்சல் தான் கொடுப்பாங்க. மாறனுக்கு முதல்ல உள்ளே இருந்த இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த விதத்துலையும் பிரச்சனை வரக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கும்போது இங்கே சபதம் வந்து போட்டுட்ருக்காங்க அவங்க காவேரி அம்மா கிட்ட. நம்ம வீரா இந்த பக்கம் வந்து நாலஞ்சு பேர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லும்போது சரிண்ணே நாங்கள் பார்த்துக்குறோண்ணே, நீங்கள் எப்படி இருந்தாலும் என் ரூமுக்கு வந்து தங்க வச்சுருங்க மாறனை அப்படின்னு சொல்லும்போது அறிவழகன் வந்து நாலஞ்சு பேர்கிட்ட வந்து சொல்லி இது மாதிரி அந்த ரூமில் வந்து அவனை கொண்டு போய் விடுங்க. என்ன சார் அந்த ரூமா ஸ்பெஷலா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கொண்டு போய் அவனை அங்கே பத்திரமா வந்து விடுங்கன்னொன்னே அவங்க மாட்டுக்கு வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. நம்ம மாறன் வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.